நாம தினமும் பயன்படுத்துகிற பொருட்கள் பேசினால் அவை நமக்கென்ன சொல்லும் என ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? அவை நம்மிடத்தில் இருக்கின்றன. ஆனால் அவைகளை நாம் எப்படி செயலில் பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். கைபேசி சொல்வது போல, நான் உனக்கு துணையாக வந்தவன், உன் வேலைகள் எளிதாக நடக்க நான் உதவ வேண்டும். ஆனால் இன்று நான் தான் உன்னை கட்டுப்படுத்துகிறேன். உன் நேரம், உன் தூக்கம், உன் மனசு அனைத்தையும் நான் பிடிச்சிருக்கேன். காலணிகள் சொல்வது போல, நான் உன்னை முன்னே செல்ல உதவ வேண்டியவன். ஆனால் நீயோ இடம் மாறாமல் நின்று கொண்டிருக்கிறாய். அடுத்த ஒருபடி கூட எடுக்காமல் உன் வாழ்க்கையையே நீயே நிறுத்திவிட்டாய். நோட்டு புத்தகம் சொல்வது போல, உன் கதையை எழுத நான் காத்திருக்கிறேன். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? யாரோ ஒருவர் எழுதி வைத்த கதையைத்தான் நீ மீண்டும் நகலெடுக்கிறாய். உன் வாழ்க்கை கதை உனக்கே உரியது. அதனை எழுதத் துணிவு மட்டும் தேவை. பொருட்கள் பேசவில்லை, ஆனால் அவை பேசினால் நம்மிடம் கேட்கும். பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். பொருட்கள் நம்மை பயன்படுத்தக்கூடாது. வாழ்க்கையை வசதியாக்க பிறந்த பொருட்கள் வாழ்க்கையை அடிமைப்படுத்த வருவது இல்லை.